வணக்கம் நேர்களே, இன்று பிப்ரவரி 17ஆம் தேதி. நேர்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய கனடாவுக்கான பிரத்யேக தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் அதே போல முதலாவது கருத்துரையிலும் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிற்கான இணைப்பு இருக்கின்றது. அதிலே இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தொடர்ச்சியாக இன்றைய நாளுக்கான செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், இன்று இரவு ஒன்டாரியோவினுடைய எலெக்ஷன் தொடர்பான டிபேட் மீண்டும் நடைபெற இருக்கின்றது. இது ஒரு இரண்டாவதும் இறுதியுமான டிபேட்டாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கன்சர்வேட்டிவ் லீடர் டக்ஃபோர்ட், என்டிபியினுடைய லீடர் மேரிட் ஸ்டீல்ஸ், லிபரல் லீடரான போனி குரோம்பி மற்றும் கிரீன் லீடரான மைக் ஷெரினர் ஆகியோர் இன்று இந்த விவாதத்திலே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். ஏற்கனவே கடுமையாக அனைத்து எதிர்த்தரப்புகளுக்கும் டக்ஃபோர்ட் டஃப் கொடுத்திருந்த நிலையிலே இன்று எப்படியாக இந்த விவாதம் இருக்க போகின்றது என்பது பலரும் எதிர்பார்க்கின்ற ஒரு விடயமாக இருக்கும். பெரும்பாலும் நாளைய செய்தி தொகுப்பில் அல்லது இடையே ஒரு சிறப்பு செய்தியிலே இதனுடைய சாராம்சத்தை நேர்களுடன் நாங்கள் பகிர்ந்து கொள்ளுவோம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவிலே பனிப்புயல் காரணமாக விமானங்கள் டிலே ஆகி இருந்தால் அல்லது கேன்சல் செய்யப்பட்டிருந்தால் பயணிகள் தங்களுடைய ரீஃபண்ட்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது ஒரு கிளைம் ஒன்றை செய்வதனூடாக பயணிகள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதற்கென்று சொல்லி தனியே ஒரு வெப்சைட் இருக்கின்றது நேர்களே. formulariesforms otccta.gc.ca எனப்படுகின்ற இணையதளத்தின் ஊடாக நேர்கள் அதை எடுக்கலாம். அது ஒரு நீண்ட லாங் ஃபார்ம் URL என்பதன் காரணமாக அந்த இணையதள இணைப்பை நாங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவிலே பகிர்கின்றோம். நேர்கள் தேவைப்பட்டால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களுடைய விமான பயணமானது தாமதமாகி இருந்தால் அல்லது கேன்சல் செய்யப்பட்டிருந்தால் அதனால் நீங்கள் இழப்பீடுகளை கோர விரும்பினால் இந்த குறிப்பிட்ட இணைப்பினூடாக கிளைம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை அந்த இணைப்பை நீங்கள் பயன்படுத்துகின்ற போது உங்களிடம் சில தரவுகள் இருக்க வேண்டும். முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால் ஏர்லைனை நீங்கள் தொடர்பு கொண்டதற்கான ஒரு ப்ரூஃப், அதே போல ஏர் டிக்கெட் புக்கிங் கன்ஃபர்மேஷன் அல்லது இன்வாய்ஸ், அதே போல ஏர்லைன் புக்கிங் நம்பர் அல்லது ரிசர்வேஷன் கோட், உங்களுடைய பயண நேரம், திகதி, எந்தெந்த ஏர்போர்ட்டுக்கு நீங்கள் செல்ல இருக்கின்றீர்கள் போன்ற அனைத்து விவரங்களையும் உள்ளடக்கிய உங்களுடைய புக்கிங் டீட்டெயில்ஸ், இவை அனைத்தையும் நீங்கள் தயாராக வைத்துக் கொண்டுதான் அந்த இணைப்பினூடாக நீங்கள் உங்களுடைய இழப்பீடுகளை கோர முடியும். அதே போல அந்த தாமதத்தின் காரணமாக உங்களுக்கு இதர செலவுகள் ஏற்பட்டிருந்தால் அதற்கான பில்ஸை கூட நீங்கள் சப்மிட் செய்து கொள்ளலாம். உங்களுடைய ஓன் பாக்கெட்டிலிருந்து நீங்கள் செலவு செய்த பணத்தொகைகளை கிளைம் செய்து கொள்ளலாம் என்று சொல்லப்படுகின்றது. அதற்கான பில்ஸை நீங்கள் சப்மிட் செய்ய வேண்டும். மேலதிகமாக உங்களிடம் இருந்தால் டிக்கெட் நம்பர், போர்டிங் பாஸ், இதை விட உங்களுக்கு போர்டிங் கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால், டினை ஆகி இருந்தால் அதற்குரிய ஆதாரங்கள் போன்றவற்றை சப்மிட் செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே அதற்குரிய தேவையான விவரங்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அதன் பின்னர் அந்த லிங்கினூடாக சென்று நேயர்கள் அப்ளை செய்து கொள்ளலாம். எந்த ஒரு இடத்திலேயுமே உங்களுடைய தனிப்பட்ட வங்கி அட்டைகள் போன்ற தரவுகளை கொடுக்க வேண்டாம். அப்படி சில வேளைகளில் நீங்கள் நேரடியாக இணையதளத்தின் ஊடாக சென்று அப்ளை செய்கின்ற போது தவறான இணையதளத்திற்குள் செல்வீர்களாக இருந்தால் சில வேளை ஸ்கேம் செய்யப்பட வாய்ப்புகள் இருக்கலாம். ஆகவே எந்த ஒரு இடத்திலும் உங்களுடைய தனிப்பட்ட வங்கி அட்டைகளை அல்லது பண செலுத்தல்களை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. ஆகவே அப்படியான இணைப்புகள் வந்தால் அவற்றிலிருந்து ஒதுங்கி இருக்குமாறு கோரப்படுகின்றீர்கள். இதேவேளை ஒபிஷியலான லிங்கை வந்து நாங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவிலே பகிர்கின்றோம். நீங்கள் விரும்பினால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல இது இந்த ஒரு விடயத்திற்கு மட்டும் இருக்காது, இனிவரும் காலங்களிலும் வேறு வேறு சந்தர்ப்பங்களில் ஒருவேளை ஃப்ளைட் டிலே ஏற்பட்டிருந்தால் இதே இணைப்பினூடாக நீங்கள் உங்களுடைய கிளைம்ஸ்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே பயனுள்ள அந்த இணைப்பை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கியூபெக்கின் சார்லிவாக்ஸ் ரீஜனிலே ஸ்னோ மொபைலர் ஒருவர், அதாவது பனிச்சறுக்கு வீரர் ஒருவர் மிகவும் வேகமாக மரம் ஒன்றுடன் மோதியதிலே உயிரிழந்திருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. 40 வயதான நபர் ஒருவர் தான் இந்த சம்பவத்திலே உயிரிழந்திருக்கின்றார். இவரை போலீசார் மீட்டு மருத்துவமனையிலே அனுமதித்திருந்த நிலையிலே அங்கே அவர் உயிரிழந்திருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்த செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவிலே நாய்க்கடிக்கு இலக்கான சிறுவன் ஒருவன் ஆபத்தான நிலையிலே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. கனடாவின் எட்மண்டன் பகுதியில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. 14 வயதான சிறுவன் ஒருவன் தான் நாய்க்கடிக்கு இலக்காகி படுகாயம் அடைந்திருக்கின்றான். மேலும் காயமடைந்த சிறுவன் உலங்கு வானூர்தி மூலம் வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. மேலும் நாயினுடைய ஓனர் தற்போது போலீசாரிடம் சரணடைந்திருக்கின்றார். அடுத்த செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஒட்டவாவில் 25 வயதான நபர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். லௌரன் பொலிவட் வீதியில் நடைபெற்ற தாக்குதல் சம்பவம் ஒன்றில் தான் ஓமர் ஜொனதன் எனப்படுகின்ற 25 வயதான நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மேலும் இந்த தாக்குதல் மற்றும் படுகொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் நபர் ஒருவரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். மேலும் இந்த தாக்குதல் சம்பவத்தில் இன்னும் ஒரு நபர் காயமடைந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. காயமடைந்தவர் தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். மேலும் இது ஒரு ஃபர்ஸ்ட் டிகிரி மர்டர் எனப்படுகின்ற அடிப்படையிலே தற்போது போலீசார் வழக்கை பதிவு செய்து விசாரணைகளை துரிதப்படுத்தி இருப்பதாக கூறப்படுகின்றது. நியூ ஃபவுண்ட்லாண்ட் பகுதியினுடைய மேற்கு கரையோரமாக ஒரு சரக்கு கப்பல் ஒன்று தரை தட்டியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. 207 மீட்டர் நீளமான ஒரு சரக்கு கப்பல் லேக் ஹார்பர் பகுதியில் தான் இவ்வாறு தரை தட்டி இருக்கின்றது. மேலும் இந்த கப்பலில் இருந்து 20 குரூ மெம்பர்ஸை கோஸ்ட்கார்டானது மீட்டிருக்கின்றது. மேலும் இந்த மீட்பு பணிக்கு உலங்கு வானூர்திகள் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. மேலும் இந்த கப்பலை தற்போது மீட்கின்ற செயற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும், அதேவேளை இந்த கப்பல் தரை தட்டியதன் காரணமாக இதுவரை எண்ணெய் கசிவு எதுவும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் கடுமையான கடற்கொந்தளிப்பின் காரணமாக கப்பல் சரியான முறையிலே நங்கூரம் இடப்படாததன் காரணமாகத்தான் அது தரை தட்டி இருக்கின்றது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த கப்பலானது தற்போது பாறைகளுக்குள் சிக்கி இருப்பதன் காரணமாக இதனை மீட்பது மிகவும் கடினமான ஒரு காரியம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் எண்ணெய் கசிவுகள் எதுவும் இல்லாமல் இதை வெற்றிகரமாக மீட்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வருவதாக கோஸ்ட்கார்ட் கூறியிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பு முடிவுக்கு வருகிறது நேயர்களே. இதைவிட முக்கியமான செய்திகள் வந்தால் அவற்றை இடையிடையே நாங்கள் சேனலில் பதிவிடுவோம். ஏனென்றால் ஒரே அடியாக தொகுத்து வழங்குகின்ற போது அது நீண்ட நேரத்தையும் எடுக்கின்றது. அதேவேளை சில செய்திகளை பலர் மிஸ் பண்ணுகிறார்கள். ஆகவே முக்கிய செய்திகளின் தொகுப்பை நேயர்கள் வழக்கம் போல எதிர்பார்க்கலாம். இருந்த போதிலும் இடையிடையே ஏனைய செய்திகளையும் தனித்தனி வீடியோக்களாக சேனலில் அப்லோட் செய்யலாம் என்று இருக்கின்றோம். அனைத்து அப்டேட்ஸ்களும் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே கொடுக்கப்படும். ஸோ மறக்காமல் வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் கனேடிய வாட்ஸ்அப் குழுவிலே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏனென்றால் நேயர்களினுடைய தனி உரிமையை பாதுகாப்பதற்காக அந்த ஒரு கட்டுப்பாடு இருக்கின்றது. மீண்டும் அடுத்த வீடியோவிலே சந்திக்கலாம். நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.